காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural, பாகம் 5, பகுதி 131. உலக பணி அழைத்தது. மனித தர்மமும் அவதார மர்மமும். லோகத்துக்கெல்லாம் பண்ண வேண்டிய காரியத்தை ஆரம்பித்து விட வேண்டும் என்று ஆச்சாரியால் நினைத்தார். பிறந்தது முதற்கொண்டே அடி மனசில் அந்த எண்ணம்தான் அவருக்கு சதா காலமும் இருந்து வந்தது. ஆனாலும் பிரைவேட் லைஃப் மாதிரி பிரம்மச்சரிய நியமங்களை பண்ணுவதும் மாத்ரு சிஸ்ருஷை பண்ணி கொண்டிருப்பதும் கூட லோகத்திற்கு பாடமாகத்தானே என்பதால் செய்து வந்தார். அதற்காக உலகம் பூரா அம்மாக்கள் இருக்கும்போது இந்த ஒரு அம்மாவுக்கே பணி செய்து கொண்டிருந்தால் போதுமா என்று நினைக்க ஆரம்பித்தார். நாம் ஒரு தாயாருக்கு மட்டும் குழந்தை இல்லை, லோகத்துக்கு குழந்தை. லோகம் பூராவுக்கும் செய்ய வேண்டியதை ஒரு தாயாரை முன்னிட்டு எத்தனை காலம் ஒத்தி போட்டு கொண்டே போவது? லோகம் ஒரே அடியாக கெட்டு போயிருக்கிறது என்றுதானே வந்தோம். ஜுவரம் முற்றிக்கொண்டே போகிற போது மருந்து கொடுக்க தாமசம் செய்யலாமா என்று நினைத்தார். என்ன மருந்து? ஒன்றும் பண்ணாமல் சும்மா இருக்கும் மருந்து. அந்த நிலையை அடைவிக்கும் அத்வைத மருந்து. எல்லோருக்கும் சும்மா இருக்கிற தத்துவத்தை சொல்வதற்காக ஒரு நிமிஷம் கூட சும்மா இல்லாமல் சுற்ற வேண்டும் என்று வந்தோம். எத்தனை காலம் இந்த கிராமத்தையே சுற்றி வந்து கொண்டிருப்பது என்று மனசிலே ஒரு முடிவு பண்ணிவிட்டார். தாயாருக்கு ஒரே குழந்தை என்பதால் அவளுக்கு ஆனதை செய்யாமல் இருந்தால் எவ்வளவு தப்பு, அவள் எவ்வளவு கஷ்டப்படுவாள் என்று கொஞ்ச காலம் மாத்ரு சேவை செய்தார். அப்புறம் லோகத்தின் கஷ்டத்தை பார்த்து அதை தீர்ப்பதற்கானதை செய்யாமல் இருப்பது எவ்வளவு தப்பு என்று நினைத்து அம்மாவை விட்டு வீடு வாசலை விட்டு சந்நியாசியாக புறப்பட முடிவு பண்ணினார். வயசானவள், விதந்து, இந்த ஒரு பிள்ளையை விட்டால் வேற நாதி இல்லாதவள். அவளுக்கு குழந்தையாக செய்ய வேண்டியதை செய்யாமல் விட்டுவிட்டு போகிறவர் லோகத்துக்கு குழந்தை என்று மட்டும் அத்தனை பேருக்கும் என்ன சாதித்து விட முடியும் என்று தோன்றலாம். மனுஷ ரீதியில் பார்த்தால் சந்தேகம்தான் வரும். ஆனால் ஈஸ்வர லீலை அவதாரம் என்று வரும்போது நமக்கு புரியாமல் பதில் சொல்ல தெரியாமல் அநேகம் நடக்கிறது. அவனுக்குத்தானே தெரியும் யாருக்கு என்ன கர்மம், எவருக்கு எத்தனை நாள் எப்படி பண்ணணும், எங்கே கருணை காட்டணும், எங்கே கருணை இல்லாத மாதிரி லோகத்துக்கு தோன்றினாலும் கூட அப்படித்தான் நிர்தாட்சண்யம் மாதிரி பண்ணணும் என்பதெல்லாம். அப்பா அம்மா பெண்டாட்டி பிள்ளை என்று தனி மனுஷர்களுக்காகவா அவதரிப்பது? இல்லையோ இல்லையோ, லோகத்துக்காகத்தான் அவதாரம். அதிலே ஓரொரு தனி மனுஷாளுக்கும் அவர்களுடைய பூர்வ புண்ணியத்திற்காக, தபசுக்காக, பிரார்த்தனைக்காக புத்திரன் என்றும் பர்த்தா என்றும் சகா என்றும் கொஞ்சம் பண்ணுவதுண்டு, அவ்வளவுதான். தசரதருடைய புத்திரகாமேஷ்டிக்காக புத்திரனாக பிறந்து ராமர் கொஞ்ச காலம் அவருடைய பிள்ளையாக வளர்ந்தார்.
அப்புறம் அவதார காரியம் கூப்பிட்டு விட்டது. தசரதருடைய புண்ணியமும் தீர்ந்து போயிருந்தது. அதனால் நமக்கு பார்த்தால் ரொம்ப கடுமையாகத்தான் தோன்றினாலும் அவர் அழுது அழுது பிராணனை விட்டாலும் சரி என்று ராமர் வனவாசத்துக்கு போய்விட்டார். பிராணனை விட்டதுதான் நமக்கு தெரியும். அப்புறம் அவருக்கு பகவான் பரலோகத்தில் எப்படியெல்லாம் அனுகிரகம் பண்ணியிருப்பானோ அது தெரியுமா? சிவகுரு ஆரியாம்பாளின் தபசுக்காக ஆச்சாரியால் அவர்களுடைய புத்திரனாக அவதாரம் பண்ணினார். இந்த லோகத்தில் அவரை பிள்ளை என்று கொஞ்சம் புண்ணியம் தகப்பனாருக்கு கொஞ்சம் வருஷத்திலேயே தீர்ந்து விட்டதால் காலகதி அடைந்து விட்டார். அப்புறம் சிவலோகத்துக்கு போனாரா அத்வைத்தமாக கலந்து விட்டாரா என்பது நமக்கு தெரியாது. ஆகையினால் அவருடைய ஆயுசை இப்படி பறித்திருக்க கூடாது என்று சொல்ல நமக்கு வாயில்லை. அந்த அம்மாளுக்கு அவளுடைய கர்மானுசாரம் இன்னும் பல தினுசாக புடம் போட்டு கடைசியில் ஆச்சாரியாள் கையாலேயே வைகுண்ட பிராப்தி உண்டாக்கணும் என்று ஈஸ்வரன் கணக்கு வைத்திருப்பான் போலிருக்கிறது. அதனால் இப்போது பிரிந்துதான் போகணும் என்று அவர் மனசை கெட்டிப்படுத்திக் கொள்ள வேண்டியதாயிற்று. அவதாரம் என்றால் பேருக்கு ஒரு மனுஷ தம்பதிக்கு குழந்தை மாதிரி வருவதுதானே. அதனால் ஸ்ட்ரிக்டாக நம் ரூல்களை அவர்களுக்கும் பொருத்தி பார்ப்பதற்கில்லை. மகா பெரிய லோக கல்யாண காரியம் காத்து கொண்டிருக்கும் போது அம்மா அப்பா என்று சொந்த உறவை பார்க்காமல் ஒருத்தர் 2 பேருக்கு தன்னால் கஷ்டம் வந்தாலும் வரட்டும் என்று புறப்பட்டால் அதை கருணை தியாகம் என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களும், அதாவது அப்பா அம்மா முதலானவர்களும் அவர்களை லோகத்திற்காக தியாகம் பண்ணி பெரிய புண்ணியத்தை சம்பாதிக்கவே இப்படி நடப்பது என்று வைத்துக் கொள்ளலாம். இவர் சந்நியாசியாக போக வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தார் என்றால் தாயாரும் பந்துக்களுமோ கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருந்தார்கள். குருகுல வாசம் முடிந்து வந்தவுடன் பிரம்மச்சரியத்திலிருந்து அடுத்த ஆசிரமத்திற்கு ஏற்றி விடுவதே வழக்கம். இவர் 12 வருஷத்தில் படித்து முடிக்க வேண்டியதை 3 வருஷத்தில் முடித்துவிட்டு குழந்தையாகவே திரும்பியிருந்தாரே என்றால் அந்த நாளில் பால்ய விவாகமும் உண்டுதானே. குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணிவிடுவது, அப்புறம் அதுகள் பாட்டுக்கு மனசில் விகாரம் இல்லாமல் பிள்ளை தன் வீட்டோடு இருப்பது, பெண்ணும் பிறந்தகத்திலேயே இருப்பது, பெரியவள் ஆன அப்புறம் புக்ககம் வந்து குடித்தனம் ஆரம்பிப்பது என்று நடந்து வந்தது. 2 பக்கத்திலே 2 தினுசான உத்தேசங்கள், கல்யாணம் என்றும் சந்நியாசம் என்றும் இருந்து வந்தன. அவதார உத்தேசப்படிதானே நடக்கும். தாய்க்கு மேல் தெய்வம் இல்லை, அவள் உத்தரவுக்கு மேல் சாஸ்திரம் இல்லை என்று சாஸ்திரமே சொல்கிறது. சாஸ்திரங்களை நிலைநாட்டவே ஆச்சாரியாள் அவதாரம். அதற்காக அவர் அம்மா இஷ்டப்படி கல்யாணம் பண்ணி கொண்டு அகத்தோடு இருந்து விட்டால் ஆச்சாரியாளாகவே ஆக முடியாதே. சுவாமி மனுஷராக வந்தால் இப்படியெல்லாம் ஏற்படுகிறது. அப்போது அவர் என்ன பண்ணுகிறாரோ அதுதான் அவதார தர்மம்.
ஒரு பிள்ளை அவனுடைய ஆதீனத்திலேயே தாயார் இருக்கும்போது அவளுடைய அனுமதி இல்லாமல் சந்நியாசியாக கூடாது. மாதா பிதாக்களோ பத்னியோ யார் இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணி வைத்து அவர்களுடைய சம்மதத்துடன் தான் வீட்டை விட்டு போகலாம். இப்படித்தான் சாஸ்திரம். இதையாவது நாம் உதாரணமாக பண்ணி காட்ட வேண்டும் என்று ஆச்சாரியால் நினைத்தார். ஒரே வைராக்கியமாக க்ஷணத்தில் ஏற்பட்டு திட்டம் கிட்டம் போட முடியாமல் ஆசிரமம் வாங்கிக் கொள்வது வேறே விஷயம். இப்போது இவர் நன்றாக திட்டம் போட்டுத்தானே அவதாரம் பண்ணியிருந்தது. அவதாரத்தில் ஒவ்வொரு காரியமும் பண்ணியது. அதனால் தாயாரின் அனுமதி பெற்றே சன்னியாசி ஆவதென்று நினைத்தார். எப்படி கேட்பது? கல்யாணம் கல்யாணம் என்பவளிடம் சந்நியாசம் என்றால் ரொம்ப துக்கப்படுவாளே என்று நினைத்தார். சமயம் வரட்டும், வரும், அப்போ சொல்லிக்கலாம் என்று உத்தேசத்தை உள்ளுக்குள்ளேயே வைத்து கொண்டிருந்தார். கிட்டே வந்துவிட்ட நதியில் ஒரு நாள் தாயாருக்கு ஸ்நானம் பண்ணி வைத்தார். அப்புறம் தாமும் ஸ்நானம் பண்ண இறங்கினார். அப்போது அவர் காலை ஒரு முதலை பிடித்து கொண்டு விட்டது. இப்போதும் கூட அந்த துறைக்கு முதலை கடவு என்றே பேர் இருக்கிறது. கரையேறி இருந்த தாயார் பரிதவித்து போய்விட்டாள். பர்த்தா காலமாகிவிட்டார். ஏக புத்திரனுக்கு இப்படி ஆபத்து என்றால் ஒரு ஸ்திரீக்கு எப்படி இருக்கும்? ஆச்சாரியாளானால் இதுதான் நாம் எதிர்பார்த்த சமயம் என்று அவளை பார்த்து பேச ஆரம்பித்தார். முதலை வாயிலிருந்து மீளுவது நடக்காத காரியம். இது சகஜமான சாவில்லை, துர்மரணம். அபமிருத்யுவுக்கு ஆளானவர்களின் ஆவி படுகிற கஷ்டம் எனக்கு உண்டாகும். உனக்கு புத்திர கர்மாவினால் ஏற்படும் சத்கதி கிடைக்காது. இப்போது எனக்கு ஒன்று தோன்றுகிறது. இதிலிருந்து மீளுவதற்கு வழி ஏற்பட்டாலும் ஏற்படும்படியாக ஒன்று தோன்றுகிறது. உனக்கும் அது சம்மதமானால் அப்படி பண்ணுகிறேன். அப்போது எனக்கும் அபமிருத்யு தோஷம் வராது, உனக்கும் சத்கதி கிடைக்கும். என்னவென்றால், இப்போது நான் சந்நியாசாசிரமம் வாங்கி கொண்டால் வேறே ஜன்மா வந்துவிட்டது போல் ஆகும். அப்போது இந்த ஜன்மாவுக்கு பிராரப்தமாக ஏற்பட்ட மரணமும் விலகிவிடலாம். காலை இழுக்கும் முதலை விட்டுவிடலாம். ஒருத்தன் சந்நியாசியானால் அவனுடைய 21 முன் தலைமுறைக்காரர்களுக்கு சத்கதி கிடைத்துவிடும். அதனால் உனக்கும் அப்படி கிடைக்கும். முதலை விடாமல் மரணமே ஏற்பட்டாலும் சந்நியாசியாகிவிட்டால் அது துர்மரணம் என்று ஆகி ஆவியாய் திரிய பண்ணாது. ஆகையால் எப்படி பார்த்தாலும் அதுதான் வழி என்று தோன்றுகிறது. ஜலத்திலிருந்து கொண்டுதான் துறவர தீட்சை மேற்கொள்வதற்கான மந்திரம் சொல்லி மனசினால் எல்லாவற்றையும் விட்டுவிட வேண்டும். தற்செயலாக நான் ஜல மத்தியிலேயே இருக்கிறேன். இந்த சந்தர்ப்பத்தை விட்டுவிட்டால் முதலை முழுங்குவது தவிர வேறே என்னவும் நடப்பதற்கில்லை. எனக்கும் துர்மரணம், உனக்கும் சத்கதி இல்லை என்றுதான் முடிந்துவிடும். அதனால் இதுதான் வழி என்று அபிப்பிராயப்படுகிறேன். ஆனாலும் உன் அனுமதி இல்லாமல் சந்நியாசம் வாங்கிக் கொள்வதற்கு எனக்கு உரிமை இல்லை. அதனால் நீதான் ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்று சொன்னார். 8 வயசு குழந்தையை சந்நியாசியாக போ என்று சொல்வதா என்று பார்த்தால் இல்லாவிட்டால் முதலை அல்லவா நிச்சயமாக இழுத்து கொண்டு போய்விடும் என்று அந்த அம்மாள் குழம்பினாள். தன்னோடு கூட வாசம் பண்ணாவிட்டாலும் உயிரை வைத்து கொண்டு, அதாவது உசிரை வச்சுண்டு என்று ஒரு தாயின் பரிவுடன் கூறுகிறார்கள் ஸ்ரீசரணர்கள். எங்கேயாவது சன்னியாசியாக இருக்கட்டும், கண்ணாலேயாவது எப்போதாவது பார்க்கலாம், பார்க்காவிட்டால் கூட சரி, எங்கேயாவது குழந்தை இருந்து கொண்டிருந்தால் போதும் என்று நினைத்தாள். ஆனாலும் சந்நியாசம் வாங்கிக்கோ என்று சொல்ல நான் வரவில்லை, உனக்கு எப்படி தோன்றுகிறதோ அப்படியே பண்ணிக்கொள்ளு என்று சொன்னாள். இப்படி சொல்வதா அப்படி சொல்வதா என்று குழப்பமாக டயலமா என்கிறார்களே, அப்படி அந்த அம்மாளுக்கு ஏற்பட்டது. இது இரண்டாம் தடவை. இதற்கு முந்தி முதல் டயலமா ஆச்சாரியாளுடைய பிறப்பை பற்றி ஏற்பட்டது. மந்தர்களாக ஆனால் தீர்க்காயுசோடு 100 பிள்ளைகளா, மகா மேதையாக ஆனால் அல்பாயுசாக ஒரே பிள்ளையா, எது வேண்டும் என்று சுவாமி கேட்டது முதல் டைலமா. அப்போது என்ன சொன்னாள்? உங்கள் இஷ்டப்படியே பண்ணிக்கோங்கோ என்று தானே சொன்னாள். இப்போது அவருடைய இறப்பை குறித்ததாக இரண்டாவது டைலமா ஏற்பட்ட போதும் அதே பதிலை சொன்னாள். ஒருவேளை அப்போது சுவாமி சொன்ன அல்பாயுஸ் காலம் இப்போதுதான் முடிவதாயிருக்குமோ என்னவோ. இப்போது நாம் எதையாவது சொல்லிவிடாமல் அவருக்கே விட்டுவிட்டால் மனசை மாற்றிக்கொண்டு ஆயுசை நீட்டித்தாலும் நீடிக்க கூடும் என்று நினைத்து சொன்னாள். நீ என்ன செய்தாலும் சரி என்று அவள் சொல்லிவிட்டதால் தாயாரின் அனுமதி இல்லாமல் இல்லை என்று ஆகிவிட்டது. இதுதானே அவருக்கு வேண்டியிருந்தது. அதனால் இது அர்த்த அங்கீகாரம்தான், முழு சம்மதமாய் இல்லாத பாதி சம்மதம்தான் என்று எடுத்துக்கொள்ளாமல் அனுமதி கிடைத்து விட்டதாகவே வைத்துக்கொண்டு பிரைஷோச்சாரணம் பண்ணி சந்நியாச ஆசிரமம் வாங்கி கொண்டு விட்டார். தன்னால் ஒரு பிராணிக்கும் ஒருவித பயமும் உண்டாகப்படாது என்பதாக பரம பிரேமையை தெரிவிப்பது அந்த பிரஷை மந்திரம். சந்நியாசி என்றால் அவனை பார்த்து ஒரு பிராணி பயப்படக்கூடாது. ஜீவகுலம் முழுவதற்கும் அவனை பார்க்கிற போதே ஆனந்தம் ஏற்பட வேண்டும். கிருஹஸ்தன் அவனுடைய தர்மத்தை உத்தேசித்து பல பேரை வேலை வாங்குவதில் விரட்டியடிக்க வேண்டியும் வரும், தண்டிக்கும்படியும் வரும். ஐயோ வந்துட்டானா என்று 2 பேர் அவனிடம் பயப்பட நேரலாம். அவன் தானியம் கொண்டு வருகிறான், காய்கறி கொண்டு வருகிறான் என்றால் அப்போது அந்த பயிர் என்னை பிடுங்க வந்துவிட்டானே என்று பயப்படும். செடி என்னை கிள்ளி எடுத்துக்கொண்டு போக வருகிறானே என்று நடுங்கும். சந்நியாசிக்கோ இந்த மாதிரி ஹிம்சை காரியம் எதுவுமே விதிக்கப்படவில்லை. யாராவது பிக்ஷை பண்ணி போட்டால்தான் அவன் ஆகாரம் பண்ணலாமே தவிர தானாக ஒரு இலையை கூட பறிக்கக்கூடாது என்று வைத்திருக்கிறது. யாரும் இல்லாத வனத்தில் இருந்தால் கூட அதுவாகவே உதிர்ந்து விழுந்த பழம், சருகு முதலியவற்றைத்தான் அவன் எடுத்துக்கொள்ளலாம். ஜைன பௌத்தங்கள் சொல்லும் பூர்ண அஹிம்சை நடைமுறை உலகத்தில் இவனுக்குத்தான் சாத்தியம் என்று நம் தர்மசாஸ்திரத்தில் இப்படி சந்நியாச தர்மத்தை வைத்திருக்கிறது. சந்நியாசம் வாங்கிக் கொள்வதில் 2-3 விதம் இருக்கிறது. சந்நியாசி ஆக வேண்டுமென்று ஒருத்தனுக்கு இருந்தால் சாஸ்திர பிரகாரம் டீட்டெயில்டாக சிராத்தாதிகள் ஹோமாதிகள் எல்லாம் பண்ணி குருமுகமாக சந்நியாசம் வாங்கிக் கொள்வதுதான் முறை. கிரம சந்நியாசம் என்பது. நோய்வாய்ப்பட்டு மரணத்தை எதிர்பார்த்திருக்கும் போது விரக்தி வைராக்கியம் ஏற்பட்டு சந்நியாசம் வாங்கிக் கொள்வதற்கு ஆதூர சந்நியாசம் என்று பேர். பலகீன ஸ்திதியில் உள்ள இவன் விஸ்தாரமாக ஹோமம் சிராத்தம் என்று பண்ண முடியுமா? அதனால் சுருக்கி சுலபமாக்கி தீக்ஷா கிரமத்தை கொடுத்திருக்கிறது. இதையும் விட இன்னொரு விதம் அதி ஆதூர சந்நியாசம் என்று இருக்கிறது. ஆபத் சந்நியாசம் என்று பொதுவாக சொல்வது அதுதான். வியாதி முற்றி பிராண அபாயமான நிலையே ஏற்படும் போதோ அல்லது ஏதாவது பெரிய விபத்து ஏற்பட்டு சீக்கிரமே மரணம் சம்பவிக்கலாம் என்று இருக்கும் போதோ சட்டென்று சந்நியாசம் வாங்கி கொண்டு விடுவதுதான் ஆபத் சந்நியாசம். இந்த நிலையில் பிரைசோச்சாரணம் மட்டுமே போதும், குருமுகமாக இன்றி தானே அதை ஸ்வீகரித்து கொள்ளலாம் என்று இருக்கிறது. ஆச்சாரியால் இப்போது சந்நியாசியானது அப்படித்தான். ஆனாலும் கொஞ்சம் யதோக்த சந்நியாசம் மாதிரியே ஜல மத்தியில் இருந்து கொண்டு ஆசிரம ஸ்வீகாரம் செய்து கொள்ளும்படியாக அவருக்கு வாய்த்தது. உடனே முதலையும் அவர் காலை விட்டுவிட்டது. ஆகாசத்தில் ரதத்தில் ஒரு கந்தர்வன் தென்பட்டான். முதலைதான் அப்படி ஆனது. 18 தினுசான தேவ ஜாதிகளில் கந்தர்வர் ஒன்று. சித்தர், கின்னரர், கிம்புருஷர் முதலானவர்களைப் போல இவர்களும் தேவ ஜாதி. மனுஷ ஜாதியை விட ஜாஸ்தி அறிவு சக்தி, சூக்ஷ்மமான வியாபக சக்தி எல்லாம் உள்ள ஜாதிகள். நமக்கு தெரியாததெல்லாம் அவர்களுக்கு தெரியும். நம் கண், காது முதலானவை சிலவிதமான லைட் வேவ், சவுண்ட் வேவுகளை பிடிக்க முடிவதால் இதற்கு மேலே ஒன்றும் கிடையாது என்று எப்படி சொல்லலாம்? நம் காதுக்கு நேராக கேட்காததை கிரகித்து வந்து கேட்க பண்ண இப்போது ரேடியோ வந்திருக்கவில்லையா? வெளியிலே இப்படி ஒரு கருவியாய் இல்லாமல் ஈஸ்வரன் ஒரு சரீரத்திலேயே காரணமாக அந்த சக்தியையும் வைத்து சில ஜீவ ஜாதிகளை படைக்கிறான் என்றால் அதெல்லாம் முடியாது என்று நாம் ஆக்ஷேபிக்கலாமா? சுவாபாவிகமாக இப்படி அவர்கள் சக்தி பெற்றிருப்பது மட்டுமில்லை, யோக சாஸ்திரங்களில் சிலதில் இருப்பதை சாதனை பண்ணி சித்தி பெற்றால் மனுஷ ஜாதிக்கும் அந்த சக்தி வரும். நம் கண்ணுக்கு தெரியாததை காட்டும் ரேடியோ லைட் மாதிரி நமக்கே வாய்க்கும். யோக சித்தி பெற்றவர்களுக்கு கந்தர்வாதிகள் பிரத்யட்சமாகவே தெரிவார்கள். நாம் சாஸ்திர விஷயம் என்றாலே ஒன்றும் ஆலோசித்து பார்க்காமல் குருட்டு நம்பிக்கை, மூட நம்பிக்கை என்று ஒரே வார்த்தையில் தள்ளிவிடுகிறோம். முதலை கந்தர்வனாயிற்று. அது எப்படி என்பதற்கும் கதை சொல்லியிருக்கிறது. கந்தர்வ ஜாதியினர் உற்சாக ஜீவிகள், குடி, பாட்டு, ஆட்டம் என்று இருப்பார்கள். இந்த கந்தர்வனும் அப்படி இருந்தவன்தான். அவனே தன் கதையை ஆச்சாரியாளிடம் சொல்லிக் கொண்டான். ஆட்டோபயோகிராஃபி நான் பாட்டுக்கு சதா குடித்து கொண்டு எங்கள் ஸ்திரீகளோடு ஆடி பாடிக்கொண்டு மதோன்மத்தமாக கிடப்பது வழக்கம். ஒரு நாள் துர்வாச மகர்ஷி வருகிற வழியில் இப்படி கிடந்தேன். அவரோ இதற்கெல்லாம் நேர் விரோதம், நெருப்பாக இருப்பவர். சீலத்தில் மாத்திரமில்லை, கோபத்திலும் நெருப்பானவர். அவர் வருவதையும் லட்சியம் பண்ணாமல் முதலை கிடக்கிற மாதிரி ஜலக்கிரீடை பண்ணிக்கொண்டு நான் கிடந்ததை பார்த்ததும் அவருக்கு மகா கோபம் வந்துவிட்டது. முதலையாக போகக் கடவாய் என்று சபித்து விட்டார். உடனே அவர் காலில் விழுந்து அபச்சாரத்துக்காக கெஞ்சி மன்னிப்பு கேட்டுக்கொண்டேன். அவர் பரமசிவ அம்சம் அல்லவா, அதனாலே ருத்ர கோபமும் வரும். அது மாதிரியே அந்த பரமசிவனை எப்படி ஆசுதோஷி என்று சொல்லியிருக்கிறதோ அப்படியே இவரையும் ரொம்ப எளிதாக பிரீத்திப்படுத்திவிடவும் முடியும். இப்போது நான் கெஞ்சியவுடன் இரக்கம் கொண்டு விட்டார். அதனால் சரி, சாபத்தை அப்படியே வாபஸ் வாங்கி கொள்ள முடியாது, ஆகையால் இப்போதைக்கு முதலை ஜன்மா வரட்டும், ஆனால் பரமேஸ்வரனுடைய காலடியை போய் பிடித்து கொள்ளு, விமோசனம் கிடைத்துவிடும் என்றார். புராணங்களில் அநேக கதைகள் இப்படி வருவதுதான். ஒரு கதாபாத்திரம் மதோன்மத்தமாய் இருந்து அபச்சாரம் பண்ணுவது, தபஸ்வி ஒருத்தர் சாபம் கொடுப்பது, உடனே இந்த பாத்திரம் கெஞ்சுவது, அவர் கருணையோடு விமோசனம் சொல்வது என்று. சாதாரணமான ஒரு ஜீவனுடைய லட்சணம் தன் இஷ்டப்படி திமிராக இருப்பது. அப்படி இருப்பதில் கஷ்டம் வந்தால் பல்லை காட்டுவது, மிஞ்சினால் கெஞ்சுவது என்பதுதான் என்றும், தபசின் லட்சணமும் தபஸ்வியின் லட்சணமும் என்னென்ன என்றும் இந்த கதைகள் காட்டுகின்றன. தபசின் லட்சணம் சக்தி. அதனால் தான் ஒரு தபஸ்வி கல்லாக போ, முதலையாக போ என்றால் தேவர்களும் கூட அப்படி ஆகிவிடுகிறார்கள். தபஸ்வியின் லட்சணம் என்ன? அந்த சக்தியை எப்படி உரியபடி ஹார்னஸ் செய்யணுமோ அப்படி நல்லதற்கே செய்வது. தப்பு பண்ணினால் தண்டிக்க வேண்டியது தர்மம் என்பதற்காக சாபம் தருவது. தப்பை உணர்ந்தபோது மன்னிக்க வேண்டியது தர்மம் என்பதால் அப்போது கருணையோடு சாப விமோச்சனம் தருவது. அந்த கதைகளில் இப்படி ஒன்றுக்கொன்று ஈடு கொடுத்து கொண்டு போவதை பார்க்க அழகாக இருக்கும். பரமசிவனின் காலடியை பிடித்துக்கொள் என்றால் அது எப்படி சாத்தியம்? நாம் முதலையான பின் ஏதாவது ஆற்றிலே மடுவிலே கிடப்பேனா இருக்கும். அவரானால் கைலாச உச்சியில் உட்கார்ந்திருப்பவர் எப்படி பிடிப்பது என்றேன். அதற்கு அவர், அதை பற்றி நீ கவலைப்படாதே, அவருடைய காலடியே உன்னை தேடிக்கொண்டு வரும் போ என்று சொல்லி அனுப்பினார். நான் கொடுத்த சாபம் தப்பாது. உன் முதலை ஜன்மமே ஈஸ்வரன் அவதாரம் செய்ய போகிற சமயத்திலே அவருக்கு ஒரு பிரச்சனையை தீர்த்து வைத்து அவர் துர்யாசிரமியாக புறப்பட உதவி பண்ணும் அவதார நோக்கம் நிறைவேற ஒரு கருவியாகும் பாக்கியம் உனக்கு கிடைக்கும் என்றார். அவர் சொன்னபடியேதான் இங்கே வந்து சாக்ஷாத் சிவ அம்சமான தங்களுடைய காலடியை பிடித்தேன். எனக்கும் முதலை ஜன்மா தீர்ந்தது, தங்களுக்கும் ஒரு குடும்பத்து மனுஷர் என்ற ஜன்மா தீர்ந்தது என்று சொல்லி அந்த கந்தர்வன் ஆச்சாரியாளை நமஸ்கரித்து விட்டு போய்விட்டான். முதலையாக ஜன்மா எடுத்த அவன் அவர் காலடியை பிடித்து சாப விமோச்சனம் பெற்ற மாதிரி நாமும் பிடித்தால் ஜன்ம நிவர்த்தி பெறலாம் என்று காட்டத்தான் அந்த கிராமத்துக்கே காலடி என்று பெயர் வந்ததோ என்னவோ.
பகவத்பாதரின் ஊர் கால் அடி. முதலை வாயிலிருந்து குழந்தை மீண்டு வந்ததை பார்த்து தாயார் மிகவும் சந்தோஷப்பட்டாள். அந்த சந்தோஷத்தில் அவர் சந்நியாசம் வாங்கி கொண்ட நினைவே போய்விட்டது. அப்பா, பிழைத்து வந்தாயே, ஆத்துக்கு போகலாம், நான் கண்ணை மூடுவதற்குள் உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி பார்த்துடணும் என்றாள். அதை கேட்ட ஆச்சாரியாள், அம்மா, நான் சந்நியாசம் வாங்கி கொள்ள நீ அனுமதி தரவில்லையா? அதை மறந்து பேசுகிறாயே. இதுவரைக்கும் உன் ஒருத்திக்கு மாத்திரம் குழந்தையாயிருந்தேன். இனிமேல் லோகத்தில் உள்ள அத்தனை தாயார்களுக்கும் நான் குழந்தை. ஆமாம், நான் லோகத்துக்கெல்லாம் குழந்தை. பிக்ஷை போடுகிற ஸ்திரீகளெல்லாம் எனக்கு தாயார்கள். நீ மாத்திரம் தாயார் என்று நினைக்காதே. பல தாயார்களில் நீயும் ஒரு தாயார். நான் ஞானோபதேசம் வாங்கிக் கொள்ள குரு பரம்பரை இருக்கிறதே, அதில் உள்ளவர்களெல்லாம் எனக்கு தகப்பனார். ஞானம் வந்து நான் உபதேசம் பண்ணி அது யாரார் மனசுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்து அவர்களை நல்ல வழிக்கு கொண்டு வருமோ அவர்கள் எல்லோரும் என் குழந்தைகள். குழந்தைகள் என்றால் பத்னி வேண்டுமே, நீயும் கல்யாணம் பண்ணி பார்க்கணும் என்றாயே, அப்படி ஒரு பத்னியையும் இந்த க்ஷணத்தில் கல்யாணம் பண்ணி கொண்டு விட்டேன். சாந்தி என்று அவளுக்கு பேர். மனஸ் ஏகாந்தமாக ஒன்றி இருக்கும்படியான ஸ்தானத்தில் சாந்தி என்ற வனிதையை விவாகம் செய்து கொண்டிருக்கிறேன். பிக்ஷா பிரதா ஜனன்யக பிதரோ குரவக குமாரகா சிஷ்யாக ஏகாந்த ரமணஹேதுக சாந்திர் தயிதா விரக்தஸ்ய. ஆசையை துறந்தவனுக்கு பிக்ஷையிடுபவர் யாவரும் அன்னையர், குரவர் யாவரும் தந்தையர், சீடர் யாவரும் மக்கள். ஏகாந்தத்தில் இன்பம் காண ஏதுவாக உள்ள சாந்தியே மனையாள். நீதான் நான் மற்ற தாயார்களிடத்தில் போய் அவர்களெல்லாம் கொஞ்சும்படி செய்வதற்கும் அப்பப்போ சாந்தி வனிதையோடு நான் ஏகாந்தத்தில் ஆனந்தமாய் இருந்து கொண்டிருப்பதற்கும் அவகாசம் கொடுக்க வேண்டும் என்றார். என்னை விட்டுவிட்டா போக போறே? என் அந்திய காலத்திலே கூட உன்னை பார்க்காமல் தான் ஆவி பிரியணுமா என்று தாயார் ரொம்பவும் அழுதாள். இல்லை, இப்போது உன்னை ஏமாற்றிவிட்டு போகிறேன் அல்லவா? இதற்காகவாவது அந்திய காலத்திலே உன் மன சமாதானமாவதற்காக உன் பக்கத்திலேயே வந்து இருக்கிறேன். அப்பொழுது நீ என்னை ஸ்மரித்த மாத்திரத்தில் வந்து விடுகிறேன். தகன கிருத்தியமும் பண்ணுகிறேன் என்று ஆச்சாரியாள் வாக்கு கொடுத்தார். ஒரு மாதிரி மனசை தேற்றிக்கொண்டு அந்த அம்மாளும் ஆச்சாரியாள் புறப்படுவதற்கு அனுமதி கொடுத்தாள். சந்நியாசி கிருத்தியம் பண்ணலாமா என்றால் தாயார் என்பவளுடைய ஸ்தானம் எல்லாவற்றையும் விட உயர்வானது. அப்படி சகல சாஸ்திரங்களிலும் இருக்கிறது. மாத்ரு ருணம், அதாவது தாயாருக்குப்பட்டுள்ள சாஸ்திரிய கடன் யாரையும் விடவே விடாது. பித்ரு ருணத்திலிருந்து கூட சௌத்ராமணி என்ற மகா யாகத்தை பண்ணினால் விடுபட்டு விடலாம். மாத்ரு ருணத்திலிருந்து மட்டும் ஒரு புத்திரன் ஜீவன் உள்ளவரை விடுபட முடியாது என்று தர்மசாஸ்திரத்திலேயே இருக்கிறது. பெரிய ருணம் அந்திம கிரியை செய்து பரலோகம் சேர்ப்பதுதான். வேறே புத்திரர்கள் இருந்தால் அவர்களிடம் இந்த கடனை கட்டிவிட்டு ஒருவன் சந்நியாசிக்கலாம். ஆச்சாரியால் ஏகபுத்திரர். அப்படிப்பட்டவர் நியாயமாக பார்த்தால் சந்நியாசமே வாங்கிக் கொள்ளக்கூடாதுதான். ஆனாலும் இது அவதாரம். ஈஸ்வரன் தன் வாக்கால் ஒரே ஒரு புத்திரனா நூறா என்று கேட்டு ஒன்றாக அமைந்தது. அவனுடைய உத்தேசமோ சந்நியாச குருவாக தர்மோத்தரணம் பண்ணுவதாக இருந்தது. அதனால் சகல சாஸ்திரங்களுக்கும் மூலமானவனே தர்ம சம்ஸ்தாபனார்த்தம் பண்ணிய உத்தேசம் என்பதால் ஏகபுத்திரர் சந்நியசித்தார். ஆனால் இவர்தான் அவதார புத்திரரே தவிர அவள் அவதார அம்மா இல்லையே. அதனாலே அவள் ருணத்தை அவள் எப்படி ஆசைப்பட்டாளோ அப்படி அவர் தீர்க்க வேண்டும் என்பதுதானே நியாயம். அவள் திருப்திக்காக தகனம் மாத்திரம்தான் செய்ய நினைத்தார். அப்புறம் காரியங்கள், தர்ப்பணம், திவசம் என்று எதுவும் செய்ய நினைக்கவில்லை. தர்மசாஸ்திரங்களிலேயே இருக்கிறது. கிருகஸ்தனாய் இருந்து புத்திரனை பெற்ற பிறகு சந்நியாசியான ஒருவன் காலமானால் அப்போது அவனுடைய பூர்வாசிரம புத்திரன் அவனுக்கு வேற எந்த கர்மாவும் செய்யக்கூடாதானாலும் 11வது அல்லது 12வது நாளில் பார்வண சிராத்தம் என்பதை மட்டும் செய்ய வேண்டும் என்று. சந்நியாசிக்கு பூர்வாசிரம புத்திரனால் எப்படி ஒன்று நடக்கலாம் என்று இருப்பதால் அந்த சந்நியாசியும் ஏகபுத்திரனாக இருக்கும்போது பூர்வாசிரம தாயாருக்கு தகன சம்ஸ்காரம் மாத்திரம் பண்ணலாம் என்று ஆச்சாரியால் நினைத்திருக்கலாம். தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணம் தே என்பதையே எப்போது பார்த்தாலும் வலியுறுத்தி வந்த ஆச்சாரியால் சாஸ்திரத்தில் இடம் கொடுக்காத ஒன்றை செய்தே இருக்க மாட்டார். எப்படி இருந்தாலும் ஆச்சாரியாளுக்கு நாம் சாஸ்திரம் சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை, அல்லது அவரே சாஸ்திரத்தை ரிலாக்ஸ் பண்ணலாம் என்றுதான் இப்படியெல்லாம் பண்ணினார். அவரே ரிலாக்ஸ் பண்ணினார் என்றால் நாம் விட்டும் கூட விடலாம் என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ளக்கூடாது. தர்மசாஸ்திரங்களிலேயே இன்னும் என்ன சொல்லி இருக்கிறதென்றால், ஒரு சந்நியாசியின் பூர்வாசிரம புத்திரன் உள்பட மற்ற எந்த பந்துக்கள் செத்து போனாலும் அப்போது அவன் ஸ்நானம் கூட செய்ய வேண்டியதில்லை. ஆனாலும் பூர்வாசிரம மாதா பிதாக்களின் மரணத்தின் போது மட்டும் அவன் கட்டின வஸ்திரத்தோடு ஸ்நானம் பண்ண வேண்டும் என்று இருக்கிறது. இங்கே மாதா பிதா இரண்டு பேருக்கும் சமஸ்தானம் கொடுத்திருக்கிறதென்றால் இன்னொரு விதியோ பிதாவுக்கும் மேலே மாதாவை உயர்த்தி வைத்து சொல்லியிருக்கிறது. சர்வ வந்தியேன யதினா பிரசூர்வந்தியா ஹி சாதரம்.
எல்லாரும் சந்நியாசியை நமஸ்கரிக்கணும். சந்நியாசிகளிலேயே அவரை விட குறைவாக வியாச பூஜை செய்துள்ளவர்கள் அவரை நமஸ்கரிக்க வேண்டும். மற்ற ஜனங்களில் சகலருமே அவரை விட வயசில் எத்தனை பெரியவர்களானாலும் நமஸ்கரிக்கணும். சர்வ ஜனங்களும் என்று இப்படி சொல்லும்போது அதில் அப்பாவும் அடக்கம்தான். ஆனால் அம்மா மட்டும் அடக்கமில்லை. சந்நியாசியாகிவிட்ட புத்திரனை அவள் நமஸ்காரம் செய்ய வேண்டாம். அது மாத்திரமில்லை, அவளை இவர் சந்நியாசி நமஸ்காரம் செய்ய வேண்டும். பிரசூர்வந்தியா, இப்படி விதி இருக்கே என்று ஒரு கடமையாக மட்டும் கடனே என்று பண்ணினால் போதாது. சாதரம், மரியாதையான அன்போடு கூட நமஸ்கரிக்கணும். இப்படியெல்லாம் இருப்பதால் தான் ஆச்சாரியால் தாயாருக்கு அப்படி வாக்கு கொடுத்தார். அப்புறம் அவளை நமஸ்காரம் பண்ணிவிட்டு குருவை தேடிக்கொண்டு புறப்பட்டு விட்டார். அவரேதான் பிரக்ஷ மந்திரம் சொல்லி சந்நியாசம் வாங்கி கொண்டாயிற்றே, அப்புறம் குரு எதற்கு என்றால் ஆபத் சந்நியாசம் என்று பிராண ஆபத்தில்தான் தானே தீட்சை எடுத்துக்கொள்ளலாமே ஒழிய அப்புறம் ஆபத்து போய் பிழைத்து விட்டால் யதோக்தமாக ஒரு ஆச்சாரியாளை ஆசிரயித்துத்தான் பிரணவ உபதேசமும் மகா வாக்கிய உபதேசமும் பெற்றுக்கொண்டு சந்நியாசாசிரமம் ஸ்வீகரித்து கொள்ள வேண்டும். ஆச்சாரியால் ஈஸ்வர அம்சமாச்சே, அவருமா குருவிடம் உபதேசம் பெற்றுக்கணும் என்றால் மனுஷராக அவதரித்ததால் எல்லோருக்கும் எப்படி விதிக்கப்பட்டிருக்கிறதோ அப்படியே தாமும் நடந்து காட்ட வேண்டும் என்றுதான் இப்படி செய்தார். இப்போது ஈஸ்வர அம்சமானவருக்கு அவசியந்தானா என்று கேட்பவர்களே, அவர் குருவிடம் போகாமல் இருந்திருந்தால் குரு உபதேசம் என்றெல்லாம் அவரே பின்பற்றி காட்டவில்லை, அதனால் நமக்கும் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், புஸ்தகத்தை பார்த்து அல்லது அது கூட இல்லாமல் நமக்கு தோன்றினபடி பண்ணிவிட்டு போகலாம் என்று ஆரம்பித்து விடுவோம். நமக்கு வேண்டியிருந்தாலும் இல்லாவிட்டாலும் ஊரை கெடுத்ததாக ஆகக்கூடாது. அதற்காக விதி பிரகாரம் உபதேசம் பெறத்தான் வேண்டும் என்றே ஆச்சாரியால் ஒரு ஆச்சாரியரை தேடிக்கொண்டு ஊரை விட்டு புறப்பட்டார். கீதையில் பகவான் சொல்கிறார், ந மே பார்த்தாசி கர்த்வ்யம் த்ரிஷு லோகேஷு கிஞ்சன. இந்த மூன்று லோகத்திலும் எனக்கு ஆக வேண்டிய காரியம் எதுவும் இல்லை என்கிறார். ஆனாலும் பார் எப்படி சகல காரியமும் பண்ணி கொண்டிருக்கிறேன் என்று. இதோ உனக்கு சாரத்தியம் பண்ணுகிறேன், அன்றைக்கு உங்களுக்காக தூது போனேன், இன்னும் எத்தனை சண்டை சல்லாபம் பண்ணியிருக்கிறேன். இதனால் எல்லாம் எனக்கு ஏதாவது சொந்த லாபம் உண்டா? இதுகளை பண்ணாவிட்டால் யாருக்காவது நான் பதில்தான் சொல்லணுமா? இருந்தாலும் ஏன் பண்ணுகிறேன் என்றால், நான் பண்ணாமல் போனால் என்னவாகும் தெரியுமா? சங்கரஸ்ய ச கர்த்தா ஷியாம் உபஹந்தியாம் இமா பிரஜா.
கிருஷ்ணரே ஒன்றும் செய்யாமல் இருக்கிறார், நாமும் ஒன்றும் செய்ய வேண்டாம், கடமை ஸ்வதர்மம் என்று ஒன்றும் எவரும் பண்ண வேண்டியதில்லை என்று எல்லோரும் நினைப்பார்கள். இன்னார் இன்னது செய்துதான் ஆக வேண்டும் என்று ஜன சமூகத்தில் வகையாக பிரித்து பிரித்து சாஸ்திரத்தில் கொடுத்துள்ளபடி யாரும் பண்ணாமல் போய் பிரிவுகளெல்லாம் கலந்தாங்கட்டியாக சேர்ந்து ஒரே குழப்பமாகிவிடும். இந்த பாபத்துக்கு நானே காரணமாக கர்த்தாவாக ஆகிவிடுவேன். இப்படி ஒழுங்கு கெட்டு போன பின் ஒரு சமூகம் இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன? அதனால் அது அழிந்தே போன மாதிரிதான். அதாவது அவதாரம் என்று ஜனங்களை தர்மத்தில் உத்தாரணம் பண்ணுவதற்கு வந்ததாக சொல்லிக்கொண்டு வாஸ்தவத்தில் அவர்களை தர்மப்படி பண்ணாமல் இருக்க தூண்டி முடிவில் அழித்தே விட்டவனாகி விடுவேன். அதனால் தான் எனக்காக ஒரு காரியமும் வேண்டாம் என்றாலும் லோகம் நம்மால் கெட்டு போகப்படாது என்றே அநேக காரியங்களை இழுத்து போட்டுக்கொண்டு பண்ணுகிறேன் என்று முடித்திருக்கிறார். அந்த முறையில்தான் ஆச்சாரியால் குருவை தேடி புறப்பட்டது. ஈஸ்வர சங்கல்பப்படி மலையாள தேசத்திலிருந்து பகுதூரம் போய் நர்மதா நதி தீரத்தில் இருந்த கோவிந்த பகவத்பாதரே தம்முடைய குரு என்று சரணத்தில் விழுந்தார். ஆச்சாரியால் சரித்திரத்தை கூறுவதாக அநேக புஸ்தகங்கள் இருப்பதில் அவர் எந்த இடத்தில் குருவை கண்டு உபதேசம் பெற்றது என்பதில் வித்தியாசமான அபிப்பிராயங்கள் காணப்படுகின்றன. நர்மதா தீரத்தில் என்றும், பத்ரிகாசிரமத்தில் என்றும், காசியில் என்றும், சிதம்பரத்தில் என்றும் வெவ்வேறு புஸ்தகங்களில் இருக்கிறது. அந்த புஸ்தகங்களின் பெயர்களை சொல்கிறேன்.